கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவை முருகா தனிகா சலனே சங்கரம் புதல்வா கதிர்காமதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாராவின்கூடிவாழ் அழகியமாமலையூறும் செங்கல்வராயா சமரா புரிவாள் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை பழினேன் அழினேன் பரவசமா நேசமாக அணினேன் அடினேன் நாவினன் போதியை நேசமுடன் யான் நெற்றையில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்தமத்தாக வேலாயுதனார் சித்தி பற்றழியேன் சிறப்புடன் வாழ்க ஓம் சரவண பவாய நம ஓம் சரவண பவாய நம வாழ்க